வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் நூற்றி நாற்பத்தி ஆறு. மனிதர்களுடைய தொல்லைகள் அனைத்தையும் போக்கும். துன்பமுறும் மனித இனம் தனது வாழ்வில் தோன்றுகின்ற தொல்லை எல்லாம் தீர்க்கப் போகா என்றவைகள் கூட இந்த திட்டத்தாலே என்றும் தோன்றாதொழியும். இனிதாய்ச் சொல்லும் அன்பென்ற வார்த்தைக்கு அர்த்தம் தோன்றும். அத்துவித தத்துவமே ஒளிவிட்டோங்கும். இன்ப துன்ப ஆரம்பம் முடிவறிந்து இயற்கை செயற்கை வலிமை கண்டு வாழ்வோம். இந்த உலக சமாதான திட்டம் எத்தனை உயர்வான திட்டம் என்றால், இன்று உலகில் மனிதர்கள் நடுவே காணப்படும் அனைத்து துன்பங்களும் இந்த திட்டத்தினால் தீர்ந்துவிடும். தீர்க்கவே முடியாது என்று நாம் நினைக்கின்ற துன்பங்கள் கூட இந்த திட்டத்தால் நீங்கிவிடும். அது மட்டுமன்று, மறுபடியும் வெகு காலத்திற்கு தோன்றவும் தோன்றாது. என்ன காரணம்? இந்த திட்டம் ஓருலக ஆட்சியின் மூலம் ஒரு உயர்ந்த நிர்வாகத்திற்கு வழிவகுப்பதால் உலகில் பிறந்து வாழும் மனிதர்கள் அனைவரது அடிப்படை தேவைகளும் பூர்த்தி செய்யப்படும். அப்போ அந்த பொருள் துறையில் யாருக்கும் எந்த விதமான பற்றாக்குறையும் இருக்காது. அது மட்டுமன்றி ஆன்மீக முன்னேற்றத்தின் காரணமாக உருவங்களில் நாம் வேறுபட்டு இருக்கலாம், ஆனால் இந்த உருவங்களுக்கு ஊடே இயங்குகின்ற அந்த இறைநிலை, அரூபமான அந்த இறை தத்துவத்தை அனைவரும் உணர்ந்து நடப்பார்கள். நாம் இன்று அழகாக இனிமையாக சொல்லுகின்ற அன்பு என்னும் வார்த்தைக்கு அன்றைக்கு எல்லோருக்குமே உண்மையான அர்த்தம் தெரியும். ஏனெனில் அவர்கள் வாழ்க்கையே அன்பின் வழியில்தான் நடக்கும். அது மட்டுமன்றி இன்பம் துன்பம் இவற்றின் உற்பத்தி முடிவு இவற்றை அறிந்து மனிதர்கள் தெளிவோடு இயற்கை வலிமை செயற்கை வலிமை இரண்டினையும் தெரிந்து வாழ்வார்கள். எனவே இந்த திட்டத்தின் மூலமாக நாம் சர்வரோக நிவாரணின்னு சொல்வோம் இல்லையா, அனைத்து நோய்களுக்கும் ஒரே மருந்து. அதுபோல இன்று மனிதர் வாழ்வில் காணப்படும் அனைத்து உடல் மற்றும் மன துன்பங்களுக்கு இந்த திட்டம் ஒரு மாமருந்தாக இருக்கும். எனவே ஒவ்வொரு மனிதரும் அறிவில் முன்னேறும் பொழுது நல்லவற்றை மட்டுமே செய்வதற்கு தூண்டப்படுவார்கள்.
நல்லதை எண்ணி நல்லதை சொல்லி நல்லதையே செய்ய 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 வாழ்வில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஒவ்வொரு நாளும் ஊற்றெடுக்கும். ஒவ்வொருவரும் அறிவின் உயர் நிலையில் வாழும் பொழுது இன்பத்திலிருந்து பேரின்ப நிலையும் சுலபமாக கிட்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.